பாருங்கள், தார் ரோடு ஃபேஸு, அது டபுள் தார் ரோடு, பெரிய தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ஒரு 2 ஏக்கரா பாருங்கள், அப்படியே 2 ஏக்கரா. இதெல்லாம் காமிக்கிறதெல்லாம் பூமி தானுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. 2 ஏக்கர் அருமையான பூமி, ஒரே சமசதுரமாக இருக்குது. பாருங்க, அது வரைக்கும் போகும். 2 ஏக்கரா. அப்படியே வடக்கு அந்த வேப்ப மரமெல்லாம் தெரியுது பாருங்கள். அந்த வேப்ப மரம் வரைக்கும் போகுங்க. மொத்தம் 2 ஏக்கர் தார் ரோடு ஃபேஸில் பாருங்கள். நல்லா பெரிய தார் ரோடு, அது சின்ன தார் ரோடு கிடையாது, கட் ரோடு கிடையாது, முக்கியமான ரோடு இது. 2 ஏக்கரா இது. அப்படியே விலை எவ்வளோ சொல்கிறேன்?
விலை 1.55.
1
55.
அது 5. பாருங்கள், அருமையான இடம். 2 ஏக்கரு, முக்கியமான தார் ரோடுல இருக்குது. பெரிய தார் ரோடு, கட் ரோடு கிடையாது, கட் தார் ரோடு கிடையாது, முக்கியமான தார் ரோடு. 2 ஏக்கரா இருக்குதுங்க. ஏக்கரா 1,55,00,000 ரூபா சொல்கிறாங்க. 1,55,00,000, 1,55,00,000 ரூபா ஒரு ஏக்கரா விலை சொல்கிறாங்க. பேசும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், 2 ஏக்கர் தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. இவ்வளோ அமைப்பாக கிடைக்காது. ரோடு ஃபேஸ் ஒரு 200 அடி வருங்க. பார்த்துட்டிங்கன்னா ரோடு ஃபேஸு பாருங்கள், அந்த கடைசி மரம் தெரியுது இல்லைங்களா, அதில் ஸ்டார்ட் ஆகும். அதில் ஸ்டார்ட் ஆகி பாருங்கள், இது வரைக்கும் வரும், இது வரைக்கும் வரும். 2 ஏக்கர், 2 ஏக்கரு பெரிய தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. டபுள் ரோடு, டபுள் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது பாருங்கள். டபுள் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. 2 ஏக்கரா விலை 1,55,00,000. ஒரு ஏக்கரோட விலை 1,55,00,000 சொல்கிறாங்க. பேசும்போது விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருமையான டபுள் ரோட்டில் இருக்குதுங்க. கிடைக்காது இந்த மாதிரி தோதாக கிடைக்காது. தெற்கு பார்த்து இருக்குது இது. இது வந்து தெற்கு திசை பார்த்து இருக்குது பாருங்கள். தார் ரோடு வந்து இந்த இடத்துக்கு தெம்பரமாக இருக்குது. இந்த இடத்துக்கும் தெம்பரமாக தார் ரோடு இருக்குது. நல்ல போக்குவரத்து உள்ள இடம் பாருங்கள். 2 ஏக்கர் அருமையான பூமி. இந்த மாதிரி பூமி இந்த அமைப்போடு கிடைக்காது. பாருங்கள், 2 ஏக்கர் தார் ரோடு பேஸில் ஏக்கரா 1.55, ஏக்கரா 1,55,00,000, 1,55,00,000 ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கரு. பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம், விட்டால் கிடைக்காது. பார்த்துங்க.